Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம பரங்கிக்காய் சாம்பார் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நல்ல பெரிய பெரிய க்யூப்ஸாக பரங்கிக்காயை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே வந்து பெரிய குழிக்கரண்டியால் ஒரு ஒன்றரை கரண்டி கிட்டக்க துவரம் பருப்பு மஞ்சப்பொடி போட்டு நல்லா ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அளவுக்கு புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். சாம்பார் பொடி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டக்க எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை தவிர வந்து ஒரு கால் ஸ்பூன் கிட்டக்க பெருங்காயம், மஞ்சள் பொடி, இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது சாம்பார் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாமா? நல்ல அடிகனமான ஒரு பாத்திரத்தை வந்து ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் கிட்டக்க தண்ணி விட்டுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற பரங்கிக்காயை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். பரங்கிக்காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் முதல்ல நல்லா கொதிச்சு வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம புளி கரைச்சதை வந்து அதில் விட்டுக்கலாம். முதல்லயே நம்ம வந்து புளி தண்ணியை விட்டுட்டோம் அப்படின்னானாக்கா சீக்கிரமாக கொதிக்கும் போது உங்களுக்கு வந்து புளி தண்ணி வந்து வத்த ஆரம்பிச்சிரும். பரங்கிக்காய் வந்து நல்லா மெத்துன்னு வெந்திருக்காது. அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வெந்நீரில் வந்து பரங்கிக்காய் கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை விட்டுக்கலாம். பரங்கிக்காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்து வச்சிருந்த புளிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டம்ளர் கிட்டக்க தண்ணி விட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் கிட்டக்க தண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சிருக்கிற சாம்பார் பொடியை இதில் போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டக்க சாம்பார் பொடி எடுத்துட்டுருக்கேன். இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் கிட்டக்க மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி எடுத்துட்டுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்கோ. எப்பயுமே சாம்பார் பொடியெல்லாம் போட்டு கொதிக்க ஆரம்பிக்கும் போது அடுப்பு பெருசாக இருந்ததுனாக்கா எல்லாம் பொங்கி வெளியில் வழிஞ்சிரும். அப்புறம் இந்த சாம்பாருக்கான உப்பு காரம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்காது. அதனால் அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. புளியோட பச்சை வாசனை போய் இந்த பரங்கிக்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் என்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கிட்டக்க ஆகும். அடுப்பை வந்து நம்ம இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டுலாம். நல்லா வந்து பரங்கிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்தாச்சு. அமுக்கினா நல்லா அமுங்கிறது, இந்த அளவுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா துவரம் பருப்பு, இதை வந்து நல்லா மத்தால ஒரு கடை கடைஞ்சுன்ட்டேன். இதை அப்படியே இதில் விட்டுண்டுடலாம்.
நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் கிட்டக்க இந்த பருப்பு விட்டுண்டதுக்கு அப்புறமா நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தாளிச்சு கொட்டுறது என்னங்கிறத பார்க்கலாம். சாம்பார் வந்து நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம பருப்பு வந்து வெந்த பருப்பை இதில் விட்டுருந்தோம் இல்லையா, இந்த சமயத்தில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களோட சாம்பார் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணேன்னாக்கா பச்சரிசி மாவு இருக்கும் இல்லையா, அதை வந்து பச்சை தண்ணியிலேயே கலந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பச்சை தண்ணியில கலந்து இந்த கொ கொதிச்சுன்னு இருக்கிற இந்த குழம்புல விட்டுட்டேன்னாக்கா கொஞ்சம் சேர்ந்தா மாதிரி வந்துடும், உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடச்சிரும். இது வந்து ஃபார் the beginners தான் இந்த இன்ஃபர்மேஷன், இந்த டிப்ஸ் வந்து. ஏன்னா சம்டைம்ஸ் நம்மளுக்கு புளி தண்ணியோட அளவு தெரியாமல் நம்ம நிறைய தண்ணி விட்டு கொதிக்க வச்சிருந்திருப்போம். ஆனால் காய் வெந்துடுத்து, ஸோ பருப்பு விடுற நேரம் வந்துடுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருப்போம். ஆனால் பார்த்தா குழம்பு வந்து உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்க போகிற அரிசி மாவை பச்சை தண்ணியில் கலந்து விட. இப்போ இது நல்லா கொதிச்சு வந்தாச்சு. அடுப்பு அணைச்சிட்டு இப்போ நம்ம தாளிச்சு கொட்டுறது என்னங்கிறத பார்க்கலாம். தாளிக்கிற கரண்டியில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்டக்க எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வெந்தயத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கிட்டக்க போட்டுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் கிட்டக்க கடுகு போட்டுக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுப்பு அணைச்சிட்டு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இதை அப்படியே எடுத்து இந்த குழம்புல விட்டுண்டுடலாம். நல்லா சிம்பிளாக நல்லா டேஸ்டியான ஒரு பரங்கிக்காய் சாம்பார் ரெடியாக இருக்குது. நல்லா கொதிக்க கொதிக்க சாதத்தில் நெய் போட்டு பிசைஞ்சுட்டு இந்த பரங்கிக்காய் சாம்பாரை விட்டுட்டு பிசைஞ்சுக்கலாம். எந்த ஒரு பச்சை காய்கறியாக இருந்தாலும் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். எதுவுமே இல்லைனாலும் அப்பளமோ இல்லைன்னா வடாமோ இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கோ. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.